மாதுளை சாப்பிட்டால் ஏற்படும் நன்மைகள். மாதுளம்பழம் சாப்பிட்றதுனால பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். மாதுளை மரத்தில் உள்ள மொட்டை தொடர்ந்து மூணு நாள்கள் சாப்பிட்டு வந்தால் கண்ணில் வலி, நீர் வடிதல், கண்ணின் நிறம் சிவப்பாக மாறுதல் போன்ற கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவுமே ஒரு வருஷ காலத்துக்கு வராது. ரத்த நாளங்களில் உள்ள கொழுப்பு மற்றும் அதில் உள்ள கரைகளை நீக்குது. இதன் மூலம் இரத்த ஓட்டம் சீராகும், ரத்தத்தை சுத்தப்படுத்த உதவுகிறது. உடம்பில் உள்ள ரத்தத்தோட அளவை அதிகமாக்க பயன்படுது. உடம்புல ஏற்படுற வாதம், பித்தம், கபம் இந்த மூணையுமே சரி செய்ய அந்த மாதுளம்பழம் உதவி செய்யுது. உணவு செரிக்க உதவுகிறது. உடம்பில் ஏற்படும் வீக்கம், கை காலில் ஏற்படுற வலி ஆகியவற்றை குணப்படுத்துகிறது. உடலை ஆரோக்கியமாகவும் முகத்தை பளபளப்பாக்கவும் இது உதவி செய்கிறது. நெஞ்சு வலி ஏற்படும் பொழுது இதனை சாப்பிட்டால் உடனடியாக நல்ல பயனை பெற முடியும். குரல் வளம் மென்மையடைய இதை சாப்பிட்டு வந்தால் குரல் இனிமையாக மாறும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.